ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான பாதாம் மில்க் மிக்சிங் பவுடர் தான் செய்ய போகிறோம். அது பார்த்தீங்கன்னா பாதாம் பவுடர் வந்து ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்து. அது வந்து நம்ம காலை டயத்துலையும் சரி ஈவினிங் டயத்துலையும் சரி பாலில் கலந்து குடிச்சா அவ்வளோ உடம்புக்கு நல்லது. அதனால தான் இன்னைக்கு நம்ம வந்து பாதாம் பவுடர் செய்ய போகிறோம். பாதாம் பவுடர் எப்படி செய்யறங்கிறத பார்க்கலாம். அது பார்த்தீங்கன்னா வெளியில எல்லாம் எங்கேயாவது போனோம்னா பாதாம் பால் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி குடிப்போம். ஆனால் வெளியில வாங்கி குடிக்கிறதை விட நம்ம வீட்டிலேயே வந்து ஈஸியாக வந்து பாதாம் பவுடர் வந்து 5 நிமிஷத்துல செஞ்சிடலாம். வீட்டில் எப்படி பாதாம் பவுடர் செய்யறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா பாதாம் பவுடர் செய்யறதுக்கு என்னென்ன பொருள் எடுத்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பாதாம், அதுக்கப்புறம் முந்திரி, ஜீனி, ஏலக்காய், நடக்கடலை. இதுதான் வந்து பாதாம் பவுடர் செய்யறதுக்கான தேவையான பொருள். இப்போ பாதாம் பவுடர் செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாதாம், அதுக்கப்புறம் முந்திரி, நடக்கடலை மூணையும் வந்து வறுத்து எடுத்துடலாம். அதுவும் பாதாம் பார்த்தீங்கன்னா நம்ம தோல் வேணா தோலும் வச்சுக்கலாம், இல்லாட்டினா எடுத்துடலாம். அப்படி தோல் வேண்டாம்னா நீங்கள் 5 நிமிஷம் வந்து பாதாமை வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வறுத்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு பவுடராக கிடச்சிரும். இப்போ வந்து நான் தோலோட தான் வந்து பாதாம் பவுடர் செய்ய போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பாதாம் வறுத்துடலாம். பாதாமே முந்திரியும். முந்திரி 40 ரூபா, 50 கிராம். ஃபர்ஸ்ட் வந்து பாதாம் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாதாம் வந்து ரொம்ப கருவு விடாமல் சும்மா சிம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கிட்டா போதும். இப்போ பாதாம் பவுடர் பார்த்தீங்கன்னா வறுத்தாச்சு. இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முந்திரியும் வறுத்து எடுத்துடலாம். அடுத்து வந்து முந்திரி வறுத்தாச்சு, இதையும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அடுத்து நடக்கடலையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாதாம், முந்திரி, அதுக்கப்புறம் நடக்கடலை எல்லாமே வறுத்தாச்சு. நம்ம வந்து நடக்கடலையோட தோலெல்லாம் நல்லா நீக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பவுடர் அடிச்சிடலாம் எல்லாத்தையும். பார்த்தீங்கன்னா நடக்கடலை வந்து நான் ஆப்ஷனல் தான், வேணா எடுத்துங்க, இது இல்லாட்டினா வேண்டாம். அதே மாதிரி பிஸ்தா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், பிஸ்தா எங்கள்கிட்ட இல்லை. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜீனியும் ஏலக்காவே வந்து பவுடர் அடிச்சிடலாம். நான் ஒரு கப் அளவுக்கு வந்து ஜீனி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 7 ஏலக்காய் எடுத்திருக்கேன். அதையும் வந்து ஜீனியோட மிக்ஸ் பண்ணி போட்டு அடிக்க வேண்டியதுதான். இப்போ வந்து இதை வந்து நம்ம நல்லா பவுடராக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன்னா ஜீனியும் ஏலக்காவும் இந்த அடிச்சிட்டு வந்தாச்சு நல்லா பவுடராக. அடுத்து வந்து அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், கொஞ்சமாக அது கூட வந்து மஞ்சள் சேர்த்துருக்க மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் நடக்கடலை அதையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா நடக்கடலை, ஜீனி, ஏலக்காய், கொஞ்சம் மஞ்சத்தூள் எல்லாம் நல்லா பவுடராக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது ஒரு பாத்திரத்துக்கு வந்து நம்ம மாற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாதாமும் வந்து அதே மாதிரியே பவுடர் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பார்த்தீங்கன்னா பாதாம் மில்க் மிக்சிங் பவுடர் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சூப்பராக வந்திருக்கு. இது கூட பார்த்தீங்கன்னா ஜீனி, ஏலக்காய், நடக்கடலை, முந்திரி, பாதாம் எல்லாம் சேர்த்து வந்து நல்லா பவுடராக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ அடுத்து நம்ம வந்து பால் காய்ச்சி பாதாம் மில்க் கலந்து குடிக்க வேண்டியதுதான். பாதாம் பவுடர் கலந்து எல்லாரும் மில்க் குடிப்போமா? பாதாம் பவுடர் இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து பால் காய்ச்சி பாதாம் பால் எல்லாரும் குடிக்க போகிறோம். இப்போ வந்து பால் காய்ச்சிடலாம். இப்போ மில்க்கும் ரெடி ஆயிடுச்சு, பாதாம் பவுடரும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து குடிக்க போகிறோம் பாதாம் பால். அதுக்காக தான் வந்து பால்லாம் காய்ச்சி மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பாதாம் மில்க் வந்து ரெடி ஆயிடுச்சு, குடிக்கலாமா? இப்போ எல்லாரும் சேர்ந்து போய் குடிப்போம். பாதாம் பால் ரெடி ஆயிடுச்சா?
பாதாம் பால் ரெடி ஆயிடுச்சுப்பா. செம.
இப்போ என்ன குடிக்க போறீங்களா?
அப்புறம் குடிக்காம என்ன பண்ண சொல்ற?
சரி சரி, குடிங்க குடிங்க. சரி வச்சுக்க வேண்டாம், குடிங்க குடிங்க. ஆர்வமா இருக்கிறீங்க.
அமலா காதை தான் நீ ஆனந்த் சொல்லுவானே, வீடியோ எடுக்கிறதா சாப்பிடணும். அது மாதிரி நீ அமலா காதை தான் குடிக்க சொல்லுவியா?
அப்படியெல்லாம் கிடையாது, குடிங்க குடிங்க. உங்களுக்காக தானே வச்சது, சொல்ல மறந்துட்டானா.
குட்டி அவ எடுத்துக்கிறேன்னு எனக்கு பெருசு குடிக்க முடியலவா?
அப்ப கீழே வச்சுட்டு
அதை வச்சிருக்கிறத எடு. இதை வச்சுக்க, எடுத்துக்க. அதை எடுத்துக்க.
அவங்களுக்கு வேண்டாமாம்மா? எப்படி இருக்கு பாதாம் பால்?
சூப்பர். நல்லா இருக்கடா. அம்மா பிடிக்குமா? அப்பா பிடிக்குமாடா? அம்மா பிடிக்குமா? அம்மா பிடிக்குமா? அப்பா பிடிக்குமாடா? ம். அம்மாவை? அம்மா பிடிக்காதடா.
சரி குடிங்க குடிங்க.
நிலா பிடிக்காது.
சரி, இந்த பாதாம் பால் யாருக்கு செஞ்சது?
யாருக்கா செஞ்சது பாதாம பால்? ம்.
சரி, எப்படி இருக்குன்னு யாருமே எதுவுமே சொல்லலை. அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். நான் நல்லாவே குடிச்சு பார்க்கலையே, குடிங்க பார்ப்போம். வெயிட், கிளாஸ் உடஞ்சிடணும். ம்.
மகி ஏன் அப்படியே வச்சிருக்க?
வேணுமாடா? ம்.
பாப்பாவுக்கு டம்ளர்ல ஊற்றி கொடுக்கக்கா. கிளாஸ்ல பாப்பா குடிக்க தெரியாது. ஏன்னா கிளாஸ்ல குடிக்க தெரியாது பாப்பாவுக்கு, டம்ளர் தான் குடிப்பாங்க.
எப்படி எவ்வளோ வேகம் வாங்கி குடிக்குது.
நல்லா ஊற்றி.
ஏன்னா கொஞ்சோண்டு போதும், நிறைய வேண்டாம்.
ஓகே, போதுமா?
நிறைய தான் இருக்கு. சரி போதும்.
என்ன இவ்வளோ வேகமா?
என்ன ஸ்பீடு பிள்ளைக்கு!
என்ன இவ்வளோ- ஆ.
இப்போ எவ்வளோ நல்ல மனசு எல்லாருக்கும் உண்மையே.
இந்தா
சரி சரி. பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பாதாம் பால் வந்து குடிச்சிட்டு இருக்கோம். பாதாம் பால் எப்படி இருக்குக்கா?
செம.
சூப்பரா இருக்கா? பாதாம் பால் பார்த்தீங்கன்னா வந்து யாருக்காக செஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனிதாக்காவுக்காக தான் செஞ்சது. அதுவும் பார்த்தீங்கன்னா அனிதாக்காவுக்கு வந்து ரொம்ப கை கால்லாம் வலிக்குதாமா, அதுக்காக வந்து பாதாம் பால் செஞ்சு கொடுத்துருக்கோம்.
ஆமா.
ரெண்டு வேளையும் வந்து கலந்து ஹெல்த்தியா பாலில் கலந்து குடிங்க.
ஆமா.